வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். ராஜராஜன் தர்பார் இந்த நிகழ்ச்சியில் நாட்டில் நடக்கும் நிகழ்வுகள், பத்திரிகைகள் வரும் செய்திகள் ஆகியவற்றை பற்றி என்னுடைய கருத்துக்களை விவாதிக்கும் ஒரு நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் ஒரு 2-3 விஷயங்களை பற்றி நம்ம பார்ப்போம். முதலில் இந்த சீசன் கடல் ஆமைகள் அவை கடற்கரை ஓரம் முட்டையிடும் ஒரு சீசன். கிட்டத்தட்ட டிசம்பர் மாதத்தில் ஆரம்பித்து மார்ச் மாதம் வரை ஒரு 3-4 மாதங்களுக்கு இந்த கடல் ஆமைகள் என்ன பண்ணும், கடலிலிருந்து கடற்கரை ஓரம் முட்டைகள் இடும். அது ஒவ்வொரு தடவையும் முட்டை எடுக்கும்போது கிட்டத்தட்ட 100லேருந்து 150 வரை முட்டைகள் அது இடும். அது ஒரு ஆமை. அந்த மாதிரி கிட்டத்தட்ட இந்த நம்மளுடைய சென்னை பகுதியில் மட்டும் ஒரு 100க்கும் மேற்பட்ட கடலாமைகள் இந்த சீசனில் முட்டையிடும். இங்கே பழவேற்காடு, நம்மளுடைய பெசன்ட் நகர், நீலாங்கரை, அப்புறம் கொட்டிவாக்கம், இதுபோல் இந்த கடற்கரை இதில் மட்டுமே கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட ஆமைகள் இந்த சீசன் சமயத்தில் முட்டையிடுவது வழக்கம். இது மட்டும் இல்லை, இந்த ஈஸ்ட் கோஸ்டில் இருக்கிற அங்கங்கே கூட இந்த கடல் ஆமைகள் முட்டையிடுகிறது. ஆக இது எல்லாத்தையும் பாதுகாக்க வேண்டும். இது என்ன பண்ணும், இந்த கடல் ஆமைகள் கடற்கரை ஓரம் பள்ளம் தோண்டி அந்த இடத்துல முட்டையிடும். அதுக்கப்புறம் அந்த சூரியனோட வெளிச்சத்தினால அது குஞ்சு பொரித்து சில நாட்களுக்கு பிறகு அது வெளியில வரும். ஆனால் அதுக்குள்ள என்ன ஆகும், பக்கத்தில் இருக்க நாய்கள், மற்ற மற்ற சில மிருகங்கள், பாம்புகள் இதெல்லாம் அந்த முட்டையை அடித்து கெடுத்து கொலைச்சிடும். ஆகவே அதுல இருந்து என்ன பண்ணணும், நம்மளுடைய மனிதர்களுடைய முயற்சினால், தமிழக அரசு எடுத்துக்கொண்ட முயற்சினால் இந்த முட்டைகளை பாதுகாத்து அது ஒரு சரியாக பொரிக்கும் வகையில் அதை பாதுகாத்து அது பொரிக்க வைக்கிறதுக்கு ஒரு பாதுகாப்பு அகங்கள் அங்கங்கே இப்போ நிறுவிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஈஸ்ட் கோஸ்ட் ஃபுல்லாக அந்த இடத்துல நிறைய இடத்துல இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ அப்படி என்ன ஆகும், இன்னும் ஒரு 2-3 மாதத்துல கிட்டத்தட்ட சென்னை ஏரியாவில் மட்டும் ஒரு 10,000க்கும் மேற்பட்ட குஞ்சுகள் அடுத்த ஒரு சில மாதங்களில் வெளியில் வந்து அதை மீண்டும் கடலில் கொண்டு போய் அதுவே குஞ்சு பொரிச்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக அது கடலுக்கு சென்று விடும். இப்போ இந்த கடல் ஆமைகள் இது அதோடைய வழக்கம். இது கடல் ஆமைகள்ங்கிறது ரொம்ப நாள் உயிர் வாழக்கூடிய ஒரு ஒரு ஜீவன். ஒரு 100 வருடங்களுக்கு மேலாக கூட அவை வாழும். அப்படிப்பட்ட கடல் ஆமைகள் அதன் முட்டைகள் பாதுகாக்க வேண்டியது மனிதனுடைய கடமை. அதை தமிழக அரசு சிறப்பாக செய்கிறது ஒவ்வொரு வருடமும். இதுதான் இந்த கடல் ஆமைகளை பற்றி இன்றைய நிகழ்ச்சியில் நான் உங்களுடைய பகிர்ந்து கொள்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா, நம்ம இந்தியன் ரயில்வேஸ் அவங்க ஒரு அறிக்கை போன ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி விட்டிருக்கிறார்கள். அதில் பார்த்தா இந்தியன் ரயில்வேஸில் கிட்டத்தட்ட ஒரு 1,00,000 கிலோமீட்டருக்கு நம்மளுடைய இருப்பு பாதைகள் இருக்கிறது. 1,00,000 கிலோமீட்டர் ஒரு பெரிய சமாளிக்க வேண்டிய ஒரு பெரிய ஒரு சேலஞ்சிங் டாஸ்க். அதை மெயின்டைன் பண்ணி அது வழியாக ட்ரெயின்களை விடுறது. இதில் வந்து நம்மளுடைய ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்தே பாரத் இது போல் ஹை ஸ்பீட் ட்ரெயின்ஸ் எல்லாம் விடுறோம். ஸோ அப்படி விடணும்னா அந்த பாதைகள் எல்லாம் செப்பனிடப்பட்டு இன்னும் கொஞ்சம் அதோட தரம் வந்து உயர்த்த வேண்டும். அப்பொழுது அந்த ஹை ஸ்பீட் ட்ரெயின்ஸு போக முடியும். அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 130 கிலோமீட்டருக்கு மேற்பட்ட வகையில் அந்த ஸ்பீடில் செல்லக்கூடிய வகையிலே ட்ராக் கிட்டத்தட்ட 23,000 கிலோமீட்டருக்கு வேண்டிய இருப்பு பாதைகள் வந்து high speed trains, that is more than 140 kilometres பக்கத்தில் போகக்கூடிய ட்ரெயின்ஸுக்கு இருக்கிறதா அவங்க சொல்கிறாங்க, செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ வந்தே பாரத்லாம் பார்த்தா மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து நல்ல இடத்துல 160 கிலோமீட்டர் கூட போகும். ஒரு ஆவரேஜ் ஸ்பீடு 140 150 அப்படி போகிறாங்க இப்போ. ஸோ கிட்டத்தட்ட 23,000 கிலோமீட்டருக்கு நம்மளுக்கு வந்து இன்றைக்கு நல்ல ஒரு 330 140 கிலோமீட்டருக்கு மேலே போகக்கூடிய வகையில் ஒரு நல்ல சிறப்பான இருப்பு பாதைகள் இருக்கின்றன. அதே போல் 110 கிலோமீட்டர் அதர் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போகிறதுக்கு 110 கிலோமீட்டருக்கு மேலே போகக்கூடிய சாலை பாதைகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 52,000 கிலோமீட்டருக்கு கிட்டத்தட்ட 50% நம்ம சொல்லலாம். 1 லட்சம் கிலோமீட்டரில் பாதிக்கு மேற்பட்ட பாதைகள் வந்து ஒரு 110 கிலோமீட்டருக்கு அதிகமாக வேகத்தில் செல்லக்கூடிய ட்ரெயின்கள் பயணம் செய்யக்கூடிய வகையில் சிறப்பாக இருக்கிறது. ஏன்னா அந்த சிக்னல், அதுக்கப்புறம் அந்த ட்ராக் ஸ்ட்ரென்த்து, இது அந்த ஸ்டெபிலிட்டி எல்லாத்தையும் வந்து இம்ப்ரூவ் பண்ணால் தான் ஹை ஸ்பீட் ட்ரெயின்ஸ் வந்து பாதுகாப்பாக செல்ல முடியும். இன்னும் சிறப்பான முயற்சிகள் இந்தியன் ரயில்வேஸ் எடுத்துக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வந்தே பாரத்துங்கிறது எல்லாராலும் பேசப்படக்கூடிய ஒரு ட்ரெயின். இந்த டிசம்பர் மாதம் அதனுடைய ட்ரையலும் பார்த்துருக்குறாங்க. சில இடத்துல ஆரம்பிக்கிறதா திட்டமிட்டு இருந்தாங்க. இந்த ஸ்லீப்பர் கோச்சஸ் கூட வந்தே பாரத்தில் வர்றது இன்னும் நாளடைவில் அதிக அளவில் வந்தே பாரத் ரயில்கள் ஸ்லீப்பர் கோச் வகையில் இயக்கப்படும் என்று தெரிகிறது. இதை நாம் வரவேற்போம். அதுக்கடுத்தது நம்மளுடைய இஸ்ரோ விஞ்ஞானிகள் பற்றி ஒரு விஞ்ஞானிகளுடைய ஒரு சின்ன சாதனை, அதை பற்றி நாம் கொஞ்சம் ஒரு சின்ன ரீகேப் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா டிசம்பர் 30ஆம் தேதி வந்து நம்மளுடைய சதீஷ் தவான் விண்வெளி நிலையம், நம்மளுடைய லான்ச்சிங் பேட் இருக்கு இல்லையா, ஸ்ரீஹரிகோட்டா, அதுலேருந்து PSLV rocket C60 அப்படின்னு சொல்லிட்டு மேலே விட்டுருந்தாங்க. அதில் ஒரு மற்ற இதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்னா, நம்மளுடைய இந்தியன் சேட்டலைட் 2 சேட்டலைட்டு அதை வந்து மேலே அனுப்பிச்சு அந்த 2 சேட்டலைட்டை ஒன்றா இணைக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த வாட்டி அதை முயற்சி செஞ்சாங்க ஒரு ட்ரையல் பேசிஸில். இதில் அது என்ன ஒரு விஷயம் அப்படி என்ன சொல்லணும் பார்த்தோம்னா, இந்திய விஞ்ஞானிகள் அவங்க வந்து இந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட், அதாவது இது பேர் வந்து ஸ்பேடெக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது space docking experiment, space docking experiment அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஷார்ட் ஃபார்ம் வந்து ஸ்பேடெக்ஸ். அந்த ஸ்பேடெக்ஸில் 2 சேட்டலைட், ஏபி 2 சேட்டலைட், அதை மேலே விட்டுட்டு அது வந்து இங்கேருந்து பூமியிலேருந்து மேலே ஒரு 800 கிலோமீட்டர் மேலே போய் அந்த இடத்துல பூமியை வந்து சுற்றிட்டு வரும். எவ்வளோ ஸ்பீடில் சுற்றும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25,000 கிலோமீட்டர் பெர் ஹவர், ஒரு ஹவருக்கு 25,000 கிலோமீட்டருக்கு பக்கத்தில் சுற்றுற மாதிரி சுற்றும். 1.5 மணி நேரத்தில் பூமியை சுற்றிட்டு வந்துடும். அது 2 சேட்டலைட்டும் அதே மாதிரி சுற்றும். இது ரெண்டும் பக்கத்து பக்கத்தில் நிற்கணும். அதுதான் அந்த டாக்கிங் அப்படின்னு சொல்கிற ஒரு இது. அதோட முக்கியமான என்னன்னா, இன்னைக்கு வந்து அதில் வந்து ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுதான் முக்கியமாக சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது காராமணி விதைகள், 8 காராமணி விதைகள், அதை வந்து உள்ளே வந்து கம்பேக்ட் சிஸ்டம் உள்ளே வந்து வச்சு, கம்பேக்டர் உள்ளே வச்சு மேலே அமைச்சிருக்கிறாங்க. அதாவது புவி ஈர்ப்பே இல்லாத, கிராவிடேஷனல் ஃபோர்ஸே இல்லாத அந்த விண்வெளியில் இந்த விதைகளெல்லாம் எப்படி முளைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பல நாடுகள் இதை பற்றி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் முதல் தடவை நம்ம வந்து அந்த விதைகள் வந்து அந்த கம்பேக்டரில் வச்சு மேலே அமிச்சு அந்த இதில் வந்து எப்படி வளருதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேமரா, அதுக்கு வேண்டிய உணவு, காற்று, அதுக்கு வேண்டிய நீரோட்டம், உயிரோட்டம், அந்த மண்ணோடைய ஈக்குவலாக ஒரு சப்ஸ்டன்ஸ், இதெல்லாம் வச்சு அந்த விதைகளை அங்கே எப்படி வளருதுன்னு பார்த்தாங்க. அப்படி வரும்போது அவங்களுக்கு ஆச்சரியமாக ஒரு 4 நாளில் அது வந்து விதை வந்து முளைவிட தொடங்கி இருக்கிறது. அழகாக விதை வந்திருக்கிறது. இன்னும் ஒரு 2-3 நாளில் அது வந்து இலை கூட வரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ they feel happy அந்த ஒரு பிரச்சனை எக்ஸ்பெரிமெண்ட்டோட சக்ஸஸ். ஏன்னா நாளைக்கு வந்து விண்வெளி ஆராய்ச்சி பண்ணும்போது இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் நம்ம வந்து 2035க்கே இந்தியாவுக்கே ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் மேலே இருக்கு இல்லையா, அது போல் இந்தியாவுக்கே ஒரு ஸ்டேஷன் வந்து மேலே பண்ணலான்னு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல இந்த மாதிரி இந்த விதைகள் எல்லாம் வளர்ந்து அது அழகாக, அதனால அங்கே இருக்கிற மனிதர்களுக்கு, ஏன்னா ஒரு தடவை அந்த விண்வெளி மையத்துக்கு மேலே போனாங்கன்னா ஒரு 3 மாசத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் அவங்க அங்கே தான் இருக்கணும். யார் போகிறாங்களோ அவங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி விதைகள் அங்கேயே வளர்ற மாதிரி ஒரு பாசிபிலிட்டி இருந்தால் இன்னும் நன்றாக இருக்கும். அகைன்ஸ்ட் கிராவிட்டி எப்படி வளருது அந்த விதைகள் அப்படின்ற பார்க்குற ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் இந்த வாட்டி பண்ணுறாங்க. இதை விட முக்கியமானது என்னன்னா, அந்த 2 சேட்டலைட் சொன்னேன் இல்லையா, அந்த 2 சேட்டலைட் மேலே வந்து பூமியை சுற்றிட்டே ஒரு 2 சேட்டலைட் சுற்றிட்டு வரும். இப்போ இந்த 2 சேட்டலைட் இந்த வாட்டி அனுப்பிச்ச அந்த PSLV C60 ராக்கெட்டோட 2 சேட்டலைட்டோட பர்பஸ் என்னன்னா, 2035ல இந்தியா வந்து கட்டக்கூடிய அந்த விண்வெளி ஆராய்ச்சி மையத்துக்கு இது ஒரு முதல் ஸ்டெப் இது. இது போல் நிறைய பார்ட்ஸ் மேலே அனுப்பிச்சு ஒன்று ஒன்றா அங்கே போய் அசம்பிள் பண்ணுவாங்க. ஒன்றோட ஒன்று சேர்த்து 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 அது ஒரு பெரிய விண்வெளி மையமாக உருவாகும். ஒரு பெரிய பில்டிங் சைஸ்க்கு அது வந்து உருவாகும். அப்படி பண்ணுறதுக்கு ஒரு முதல் ஸ்டெப்பாக இந்த ரெண்டு சேட்டலைட்டை முதல்ல அனுப்புகிறாங்க. அப்படி என்ன பண்ணும்போது என்ன, முதல்ல ஒரு சேட்டலைட் போயிடும், ரெண்டாவது சேட்டலைட் கூடவே இருக்கும். இந்த ரெண்டு சேட்டலைட்டும் தனித்தனியாக இருக்கும். இப்போதைக்கு முதல்ல விட்ட உடனே 30ஆம் தேதி மேலே விடும்போது அது ரெண்டும் தனித்தனியாக பூமியை சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ரெண்டு சேட்டலைட்டையும் ஒன்றா பக்கத்தில் கொண்டு வந்து ஒன்னோட ஒன்று இணைக்கணும். அப்போதான் இங்கேருந்து சில ஐட்டம்ஸ் வந்து இங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுது. அதுதான் டாக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இருக்கிற அந்த டோரும் இதில் இருக்கிற அந்த டோரும் ஒன்றா சேர்ந்து லாக் ஆயிட்டு இந்த சேட்டலைட்ல இருந்த ஐட்டம்ஸ் வந்து அந்த சேட்டலைட்டுக்கு சில ஐட்டம்ஸ் வந்து இப்போதைக்கு ஆட்டோமேட்டிக்காக அனுப்புகிறாங்க. நாளைக்கு மனிதர்கள் போகணுன்னா மனிதர்கள் வந்து இங்கேருந்து அங்கே மூவ் பண்ண முடியும். இது வந்து ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட் டாஸ்க்கு. இது வந்து 6ஆம் தேதி வந்து பிளான் பண்ணாங்க இஸ்ரோ. 6ஆம் தேதி இந்த ரெண்டு சேட்டலைட்டும் சேர்க்கறது. இதை சேர்க்கறது போது என்ன ஆகுது, இது வந்து ஒரு ஸ்பீடில் போயிட்டே இருக்கும். அதாவது எப்படின்னா சேர்க்கறதுன்னா சும்மா ரெண்டுமே நின்றுட்டு இருக்கிறது ஒன்றா சேர்க்கறது கிடையாது. ரெண்டுமே ஸ்பீடாக சுற்றிட்டு இருக்கும். அதாவது ஒரே ஸ்பீடில் ரெண்டும் சுற்றிட்டு இருக்கும், பக்கத்து பக்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். நம்ம சில சினிமாலெல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா, ரெண்டு பஸ்ஸு அப்படியே போயிட்டு இருக்கும். இந்த பஸ் ஒரே ஸ்பீடில் போகும்போது ஹீரோ வந்து இந்த பஸ்லேருந்து அந்த பஸ்ஸுக்கு அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆவார். அதே மெக்கானிசம் தான் இங்கே. ரெண்டு சேட்டலைட்டும் ஒரே பஸ்ஸுங்கிறது ஒரு 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருக்கு. அப்போ ரெண்டும் ஒன்றா போகிறது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இங்கே வந்து வானத்தில் 800 கிலோமீட்டர் ஹைட்டில் ஒரு ஒரு சேட்டலைட்டும் கிட்டத்தட்ட 25,000 கிலோமீட்டர் ஸ்பீடில் சுற்றிட்டு இருக்குது. இதுவும் 25,000 கிலோமீட்டர் ஸ்பீடு, இதுவும் 25,000, ஒரு 1 ஹவருக்கு 25,000 கிலோமீட்டர். இது ரெண்டும் ஒரே ஸ்பீடில் போகணும். அதே சமயத்தில் பக்கத்தில் பக்கத்தில் இவங்க ஷூட் பண்ணி ஷூட் பண்ணி அதை பக்கத்தில் கொண்டு வருவாங்க. இப்போ 6ஆம் தேதி வந்து அதை ஷெட்யூல் பண்ணாங்க. ஆனால் இது என்ன ஆச்சு, இங்கே பக்கத்தில் வர்றதுக்கு பதில் இன்னும் கொஞ்சம் விலகி போயிடுச்சு. இது ரெண்டும் சேர்றதுக்கு பதில் கொஞ்சம் தண்ணி விலகி போயிடுச்சு. அதே மாதிரி 9ஆம் தேதி வந்து ஒன் மோர் அட்டம் நேற்று வந்து 9ஆம் தேதிக்கு திரும்பி ட்ரை பண்ணாங்க. அப்போவும் வந்து அந்த ரெண்டுமே வந்து செட் பண்ண முடியல. இது ஒரு ஸ்பீட்லேயும் அந்த ஸ்பீடும் செட் பண்ண முடியாமல் கொஞ்சம் அந்த இதை திரும்பி போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு அடுத்த வாரத்துக்குள்ளே திரும்பி ஷெட்யூல் பண்ணி அதை வந்து கரெக்டாக ரெண்டு டாக்கிங் ஆகுதான்னு வந்து பண்ணுவாங்க. அது டெஃபினட்டாக அவங்க நம்ம இந்த 2 நாளோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அடுத்த நெக்ஸ்ட் வீக்கில் அதை பற்றி ஒரு சிறப்பாக செஞ்சு டெஃபினட்டாக அந்த டாக்கிங் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுன்றது நம்ம நம்புவோம். இஸ்ரோவையும் இதை பற்றி வாழ்த்துவோம். இந்த அளவுக்கு ஒரு முதல் படி, ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்காக ஒரு முதல் படியை இஸ்ரோ வந்து எடுத்து வச்சதுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த ராஜராஜன் தர்பார் நிகழ்ச்சியை இத்துடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.